සම්පූර්ණ ඕපන් ටෙන්ඩර් මත යන්න රට පත් කරන්න ඕනේ.
இராணுவத்தினரால் மீட்கப்பட்ட தங்க நகைகளை மீள மக்களிடம் ஒப்படைக்கும் அரசாங்கத்தின் நடவடிக்கைகளுக்கு செல்வம் அடைக்கலநாதன் எம்பி பாராட்டு தெரிவித்திருப்பதான ஒரு செய்தியும் தினகரன் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் வெளியாக இருக்கிறது.
ඒ වගේම ත්‍රිරෝද රථ, ස්කූල් වෑන්, ඔෆිස් වෑන්, බස් රථ මේවා පාලනය කරන්න පුළුවන් නීති රීති ප්‍රමාණයක් සකස් කරන්න.
குறிப்பாக பல்வேறு விடயங்களை முன்னிலைப்படுத்தி அவரது கருத்தினை வெளிப்படுத்தியிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய காலத்தில் நடந்த யுத்தத்தின் போது விடுதலை புலிகளின் வைப்பகத்திலிருந்து மீட்கப்பட்ட நகைகள் காணாமல் போய்விட்டன. பணம் மற்றும் உடைமைகளும் காணாமற் போயுள்ளதாக பேசப்படும் நிலையில் தற்போதைய அரசாங்கம் கடற்படையினர் வசமிருந்த நகைகளை போலீசாரிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுத்திருக்கிறது. எனவே சிறந்த விடயத்தை அரசாங்கம் முன்னெடுத்திருக்கிறது, அதனை நாம் பாராட்டுகிறோம் என்பதான விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. எவ்வாறாயினும் இந்த விடயத்தில் அரசாங்கம் முக்கிய கவனம் செலுத்த வேண்டும். அந்த நகைகள் சாதாரண மக்களுடையவையே. அந்த வைப்பகத்தில் நகைகளை வைத்தமைக்கான அத்தாட்சிகளை பலரும் வைத்திருக்கிறார்கள். என்னிடமும் அவர்கள் அதனை வழங்கியிருக்கிறார்கள். அதனை சபையில் சமர்ப்பிக்கவும் முடியும். ஆதாரத்துடன் இருக்கும் மக்களிடம் அவை செல்ல வேண்டும். அவற்றை பொது உடைமையாக்கும் வாய்ப்பை ஏற்படுத்திவிடக்கூடாது. இந்த நகைகளை மீள ஒப்படைப்பதில் சட்ட வரையறைகள் உள்ளன. கூடுதலாக ஆதாரங்களை காட்டும் மக்கள் இருப்பதை போன்று அந்த ஆதாரங்களை காணாமலாக்கியவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் காணாமலாக்கியவர்கள் தமது நகைகளின் அடையாளங்களை கூறும் போது அதனையும் அரசாங்கம் பரிசீலிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்பதான விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இதேவேளை அவ்வாறு வழங்கப்படாத மிகுதி நகைகளை எமது பிரதேசத்தின் அபிவிருத்திக்காக பயன்படுத்துவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது நல்ல விடயம்தான். ஆனால் பெரும்பாலும் அந்த நகைகள் மக்களை சென்றடையும் வாய்ப்பை ஏற்படுத்த வேண்டும்.
கடற்படையின் கட்டுப்பாட்டிலே இருந்த நகைகளை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது.
அது தொடர்பாக அரசாங்கம் முக்கிய கவனம் செலுத்த வேண்டும் என்ற விடயத்தினை தெரிவித்திருந்தார்.
உண்மையிலே நல்லொரு விஷயத்தை அரசு செய்திருக்கிறது. இதை நான் பாராட்டியாக வேண்டும். ஆனால் அரசு ஒரு கவனத்தை எடுக்க வேண்டும். அது சாதாரண மக்களுடைய நகைகளாக அது காணப்படுகிறது. ஆகவே அவர்கள் அந்த வைப்பகத்தில் வைத்த அந்த அவர்களுடைய அத்தாட்சிகள் பல மக்களிடம் இருக்கிறது. ஆகவே அந்த ஆதாரங்களோடு இருக்கின்ற மக்களுக்கு அந்த நகைகள் செல்ல வேண்டும். அது பொது உடைமை ஆக்குகின்ற வாய்ப்பு.